கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
குருக்கும் எனக்குமான உணர்வு நெருக்கம் எப்படி இருக்குதுன்னு ஒருத்தர் கேட்டுக்கிறார் சத் சங்கத்தில். சொல்ல முடியும், புரியும். ஒருத்தர் ஒருத்தர் மேலே வச்சுக்கிற அன்பை இன்னொருத்தர்கிட்ட உணர்த்த முடியும். என்ன சொல்ல முடியும்? நான் எங்கள் அப்பா மேலே பாசமாகறேன்னு சொல்கிறேன், அது எப்படின்னு சொல்ல முடியும்? அப்போ எப்படி புரிய வைக்கிறது?
ஏதாவது கொடுத்தாதான் அது அன்புன்னு நினைக்கிறாங்க.
சாக்லேட்டோ பிஸ்கெட்டோ
இல்லை பணம்.
பணம். ரெண்டு பேருக்குள்ள உணர்வு நெருக்கத்தை, உடல் நெருக்கத்தை ஒன்றா நிரூபிக்கலாம். சும்மானா எப்போ பார்த்தாலும் கட்டி வச்சுக்கலாம், அங்கங்கே போகிற வழியிலலாம் வாய் மேலே வாய் வச்சு வார்த்தைகளை உருட்டி போட்டுன்னு சொல்லிக்கலாம், இல்லை கை பிரியாமல் கை தோள் மேலே போட்டுன்னு போகலாம். இது மாதிரிலாம் ஒரு பிசிக்கலாக நீங்கள் காமிச்சிக்கலாம். ஒரு கணவனும் மனைவியும் அந்யோன்யமாக இருக்கிறாங்க, இல்லை ஒரு தோழர்கள் ரெண்டு பேரும் அந்யோன்யமாக இருக்கிறாங்க, தோழிகள் அந்யோன்யமாக இருக்கிறாங்க, காட்ட முடியும், பேச முடியும். அப்போ அது ஒரு கேள்வியாக்கும்போது உங்கள் ரெண்டு பேருக்குள்ள நெருக்கத்தை ஒரு கணவனையோ அல்லது மனைவியோ கூப்பிட்டு உங்கள் ரெண்டு பேருக்குள்ள நெருக்கத்தை சொல்லுங்கன்னா சொல்ல மாட்டாங்களா? உணர்வு நெருக்கம் அப்படின்னா ஒருவேளை என் குரு கூட நான் எப்படி உணர்வோடு இருக்கிறேன்னு நினச்சி என்ன கூட யாருன்னா உணவாக இருக்கிறதுக்காக கூட கேட்கலாம் தானே, வாய்ப்பு இருக்குது. இப்போது ஒரு கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கிறாங்க, நம்ம கதையெல்லாம் சொல்கிறாங்க, ராமாயணம் மகாபாரதம்லாம் எதுக்கு சொல்லி வச்சுக்கிறாங்க? மனித உறவை எப்படி கொண்டாடுறாங்க, அண்ணன் தம்பி எப்படி ஒன்றா இருக்கிறான், ஒருத்தன் சோறு போட்டான்னா பிரச்சனைக்கு எதனா காப்பாற்றி விட்டானா அவனை எப்படி வாழ வைக்கிறது, இது மாதிரிலாம் பேசுகிறோம் தானே. அப்போ அது ஏதோ சொல்லிக் கொடுக்குறது தான். சினிமாலாம் எதுக்கு? அண்ணன் தங்கச்சி உறவுக்காக ஒரு படம், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற உறவுக்காக ஒரு படம், இது மாதிரிலாம் எடுக்கிறாங்க தானே, பார்க்குறோம் நம்ம இதெல்லாம். அப்போ பேச முடியுமா முடியாதா? முதல்ல முடியாது, நீங்கள் இப்போ பேச முடியுன்றீங்க. என்ன சொன்னாலுமே முழுமை அடையாது. அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற உறவு என்ன பண்ண முடியாது, முழுமை அடையாது. ஆனால் சொல்லுவாங்க, நான் வந்து ரொம்ப உணர்வுபூர்வமாக நான் நேசிக்கிறேன் அப்படிலாம் சொல்லிப்பாங்க. ஆனால் என்ன செய்ய முடியாது, முழுமை அடையுதுன்றது கிடையாது. ரொம்ப போலியாலாம் கூட சொல்லிக்கலாம். நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகு என்பேன், இந்த மாதிரி ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்லலாம்.
யார் யாரெல்லாம் பார்க்குறோமோ அவங்கெல்லாம் நான் இது பிரியா உன்னை விட ஒரு இந்த உலகத்தில் ஒரு அழகான புள்ள என் வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்லை சொல்லலாம். ஒரு தடவை அந்த பிரியா மட்டும் பேர் ஏற்றி விட்டு ரேவதி ஜனனி ஏதோ நான் பேர் கட்டி ஏதோ எல்லாம் பண்ணிக்கலாம், செய்ய முடியும். கரெக்ட் தானே? அப்போது பொய் சொல்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. வாய்ப்பு நிறைய இருக்குதா? இருக்குது. அப்போ நான் என்னை ஒருத்தர் கேட்குறாரு, நீங்கள் உங்கள் குருவோட எப்படி உணர்வோடு இருக்கிறீங்கன்னும் போது நான் சொல்கிறது பொய்யா கூட வாய்ப்பு இருக்குது. ஒரு கால் என் குரு எனக்கு பிசிக்கலாக கிடச்சிருந்தான்னா நான் அவனை கூட முரண்பட்டு கூட போயிருக்கலாம். பேசும்போது அவர் எதனா எனக்கு தப்பாக சொல்லியிருக்கலாம், இல்லை நான் கற்றுக்கிறதுக்கும் அவருக்கும் ஒரு முரண்பாடு இருக்கலாம் தானே, வாய்ப்பு இருக்குது. ஆனால் பார்க்காத ஒன்று நேசிக்கிறது ரொம்ப ஈஸி வரும். ரொம்ப பிரச்சனைக்கே எங்கேயுமே இல்லை, கடவுள் பற்றி தான். கடவுள் நேசிக்கிறதுல ஒரு பிரச்சனையுமே இருக்காதியா, எதுவும் ப்ரூவ் பண்ணவே முடியாது. அப்படி ப்ரூவ் பண்ணிக்கலாலும் பண்ணிக்கிறான். இப்போ வேல் குத்தி ஒருத்தர் ப்ரூவ் பண்ணுறாரு முருகான்னு சொல்லி, அவர் முருகர் மேலே உணர்வோடு தானே இருக்கிறாரு, முருக பக்தராக இருக்கிறவர். கருமாரி ஒரு ஒரு பாட்டுமே ஐயப்பன் பாட்டு, சில பாட்டெல்லாம் கேட்டால் மெய் உருகியே பாடியிருப்பாங்க. பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம் சபரி. அவர் அந்த ஐயப்பன் மேலே பக்தியோட தானே இருக்கிறாரு, உணர்வோடு தானே இருக்கிறாரு, இல்லைன்னு சொல்ல முடியும். அதுதானே உணர்வுகளை புண்படுத்தாதீங்கன்றாங்க. யாரோ ஒரு மதத்தில் இருக்கிறாரு, இப்போ இஸ்லாமியராக இருக்கிறாரு, நபியை ரொம்ப நேசிக்கிறாரு, உண்டு தானே, இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஆனால் போலியாக ஏமாற்றிக்கலாம் தானே, பொய்யாவும் வஞ்சகமாகவும் புத்தியாக இருக்கட்டும். அங்கே இல்லவே இல்லை ஒருத்தர், அப்படி தானே. ஒருத்தர் அப்படியே கால் நடுக்க செருப்பெல்லாம் போடாமல் 40 நாள் விரதம் வந்து போகிறாரு, ஏமாற்றிக்கிறாரு தானே. சரியா தப்பா? அப்போ ஒருத்தர் உணர்வோடு இருக்குது, உணர்வோடு இருக்கிறது சரியா தப்பா? அங்கே நம்ம ஐயப்பனை பற்றி அசிங்கமாக பேசிட்டாங்க. ஆம்பளைக்கு ஆம்பளைக்கும் வந்தோடனே ஐயப்பா, ஆம்பளைக்கு ஆம்பளைக்கும் வந்தோடனே ஐயப்பான்ட்டோடனே அவருக்கு வலிக்கும் தானே, அவர் ரொம்ப பாசமாக இருந்தவருக்கே. எது உண்மை எது பொய்? இப்போ நான் என் குருவோடு உணர்வோடு இருக்கிறேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் இன்னொருத்தர் என்ன அதை பார்த்து கிரிட்டிசைஸ் பண்ணும்போது ஒத்துக்க முடியாமல் போனாலும் தப்பு தானே. நேர்மையான விமர்சனத்துக்கு நான் ஆட்படுத்தவே மாட்டேன்றேன். எடுத்து சிந்திச்சு கூட பார்க்க மாட்டேன். அது எப்படி ஆம்பளைக்கு ஆம்பளைங்க பந்திருக்க முடியும், இது வந்து வாய்ப்பு இல்லையே, அந்த அதுக்கு போய் நான் உணர்வோட நெய் ஏற்றுன்னு போய் என்ன பண்ண போகிறேன்? அங்கே எடுத்துன்னு போய் நான் போனேன், 2-3 வாட்டி போயிருக்கிறேன். அங்கே போனால் அந்த நெய்யை தூக்கி அப்படியே விசில் அடிப்பாங்க, எரியும், தேங்காய்லாம் தூக்கி போடுவாங்க. இங்கே கஷ்டப்பட்டு அதை உருவாக்கி எடுத்துன்னு போய் விசில் அடிச்சுட்டு அப்படியே எரியும் அது பாட்டுன்னு.
அதே மாதிரி அந்த நெய்யெல்லாம் சும்மா எடுத்து வச்சு போட்டுருவாங்க. ஒரு மாதிரி இருக்கும் அந்த கஷ்டம். நீங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போகிறீங்கல்ல, அதுக்கான வேல்யூ அங்கே இருக்காது. அப்போ உணர்வு தப்பு தானே, ஏமாற்றவும் செய்யுது தானே. நான் நேசிக்கிற ஒன்று என்னை தாக்குற மாதிரி படங்கள்லாம் கூட எடுத்து காமிச்சிக்கிறாங்க. நான் ரொம்ப காதலிக்கிறேன் அந்த புள்ளியை அப்படின்னா ஒரு பாட்டு எழுதிட்டான்ல, மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்ததுன்னு சொல்லிட்டான். இப்போ நான் உணர்வோடு இருக்கிறதுலையே உண்மையாக உணர்வோடு இருக்கிறேன்னா போலி மேலே நான் உணர்வோடு இருக்கிறேன்னான்னு ஒரு கேள்வி இருக்குது தானே. அப்போது எப்போ உன் அறிவுக்கு எந்த யாராலையுமே டிஸ்டர்ப் பண்ண முடியாமல் போயிடுமோ அவங்க மேலே வச்சுக்கிற அன்பு அல்லது காதல் அல்லது பாசம் அல்லது பக்தி இது மாறும். ஏன்? விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட ஒன்று நான் என்ன பண்ணுறேன், நான் நேசிக்கணும். கடவுள் தெரியாமல் அல்லது மதம் மட்டுமே படித்து வச்சுன்னுக்கிற ஒரு மனிதன் அவன் செய்கிற எந்த உணர்வுபூர்வமான காரியம் அவன் லெவலில் உண்மையாக இருந்தால் கூட அதை இன்னொருத்தர் என்ன செய்ய முடியுது? இப்போ என்ன, நான் அது மாதிரி அசிங்கப்படுத்திட்டேன் தானே. உணர்வோடு இருந்த ஒரு மனிதனை அசிங்கப்படுத்திட்டதுக்கான கணக்கு தானே இது. அவன் வரைக்கும் அவன் உண்மை தானே, அவன் சரிதானே, அந்த மனிதனுடைய பாசம் பக்தி எல்லாம் சரிதானே. வேல் குத்தின்னு பக்தியோடு தானே செய்கிறான், ஏமாத்திக்க செய்வான். அந்த வழியோட ஒருத்தன் வேல் குத்திறான்னா சும்மாவா? எனக்கு குழந்தை இல்லைன்னு ஒருத்தன் வேண்டின்னு குழந்தை பிறந்த உடனே போய் அதை காணிக்கை கொடுக்கறதோ, முடி வெட்டுறதோ, காது குத்துறதோ, இல்லை அந்த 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 சிலைக்கு தேவையான செயல்களை செய்யறதோ உண்மையாக தானே இருக்குது, பொய்ன்னு சொல்ல முடியாது. அப்போது ஒருவர் இன்னொருத்தர் மேலே உணர்வோடு இருக்கிறதுன்றது அவர் அளவில் உண்மையாக இருந்தால் கூட அந்த இடம் பொய்யா இருக்கலாம் தானே. பொய்யான ஒன்று மேலே பக்தி இருக்கலாம் தானே. கல் தானே அது. யோசித்து பார்த்தா எவ்வளோ பால் ஊற்றினாலும் ஒருத்தர் கேட்டார் தானே, குழந்தைங்க பசியோடு இருக்குது அதுங்களுக்கெல்லாம் பால் தரல, இந்த கல்லுக்கு போய் இவ்வளோ பால் ஊற்றுறீங்களேன்னு கேட்குறாரு தானே. அதுலேயும் நியாயம் இருக்குது தானே, அவர் பக்கமும் நியாயம் இருக்குது தானே. இவ்வளோ பிரச்சனைக்குரிய ஒரு இடத்துல இருந்துன்னு ஒருத்தர் எப்படி நான் நேசிக்கிறது? ஒரு ஆள் இன்னொரு ஆளை நேசிக்கணும்னா அதுக்கான தகுதியான ஆளா அவர்? ஒரு கணவன் மனைவியை நேசிக்கணும்னா, இல்லை ஒரு மனைவி கணவனை நேசிக்கணும்னா, ஒரு தோழி தோழனை அல்லது தோழியை நேசிக்கணும்னா, நண்பர்களுக்குள்ள பரஸ்பரம் உண்மையாக இருக்கணும்னா ரெண்டு பேருக்குள்ளுமே உண்மை இருக்கணும் தானே. ரெண்டு பேர்கிட்டையுமே யாருன்னா ஒருத்தர் போலியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது தானே, இருக்குது தானே. சந்தேகப்படுறதுக்கான இடம் இருக்குது தானே, அப்படி தானே. அப்போ சந்தேகப்படுறதுக்கோ அல்லது சந்தேகப்படுறதுக்கான சூழ்நிலையோ உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது தானே. நான் நேசிக்கிற ஒன்றை தப்பாக சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தானே. இந்த கேள்வியெல்லாம் கேட்ட பிறகு நீங்கள் காதலிச்சிங்களா, இல்லை பாசமாகறீங்களா, உறவு வாடுறீங்களா? என் நண்பன் எனக்கு எது செஞ்சாலும் பரவாயில்லன்ற மாதிரி நீங்கள் உறவாடுறீங்களா என்ன? அப்படியே அவன் சொன்னால் கம்முனே கேட்குற மாதிரி உறவாடுறீங்களா என்ன? அந்த மாதிரி யாரை கொண்டா உங்களால் உறவாட முடியுதா? எனக்கு இந்த உலகத்தில் அப்படியே வெளிப்படையாக நான் பேசி ஒருத்தரை கூட உறவாட முடியும் அப்படின்னு யாருன்னா இருக்கிறாங்களா? நீங்கள் யாருன்னா அது மாதிரி சந்திச்சுக்கிறீங்களா? நான் வெளிப்படையாக எல்லாத்தையும் அங்கே போய் சொல்லலாம், எதை சொன்னாலும் வந்து எனக்கு பிரச்சனை இல்லை, மனசார நான் அப்படியே வெளிப்படையாக பேசலான்னு.
பைத்தியம் நான் உண்மையை சொன்னேன்.
அது எப்படி? ஆ, அப்போ அந்த இடம் ஒன்று இருக்குது. எந்த இடம் இருக்குது? எல்லாத்தையுமே நான் சொல்லி என்ன பண்ண முடியும்? நிறுத்தி முடியும். கல்லை ஏன் வச்சுக்கிறான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் போய் அதுக்கிட்ட உண்மை சொன்னீங்கன்னா அது உங்களை திரும்ப என்ன பண்ணாது? ஏமாத்தவோ பொய்யோ அசிங்கமோ படுத்தாது. அதனால் என்ன பண்ணுவீங்க அது மேலே? அதனால தான் என்ன பண்ணுறீங்க நீங்கள் தைரியமாக போகிறீங்க. அது சொல்லுன்னா, டேய் திருட்டு பையில நீ நேற்று அந்த மாதிரி ஆனால்டா இன்றைக்கி வந்து இப்படி வேண்டுற நீங்கள் சொல்லுன்னா என்ன பண்ணுவீங்க? போய் வேண்டுவீங்க, சொல்லுவீங்க. கள்ளக்காதலியோட அல்லது கள்ளக்காதலனோட எனக்கு உறவு நிலைக்கணும்னு கூட சாமிக்கிட்ட போய் என்ன பண்ணலாம்? வேண்டிக்கலாம். சாத்தியம் தானே. திருட போகிறவங்க கூட வேண்டிப்பான் தானே, நல்லபடியாக திருடின்னு வரணுன்ட்டு. கொலை பண்ணுறவங்க கூட வேண்டிப்பான் தானே, சரியாக கொலை பண்ணிட்டு வரணுன்ட்டு. இதுக்கெல்லாம் சாத்தியம் இருக்குது தானே. இதை ஒரு மனுஷங்கிட்ட போய் பேச முடியுமா? வாழ்ந்துருக்குறானுங்க அந்த மாதிரி. நகுல சகாதேவங்கிட்ட போய் கேட்குறான். அவனுக்கு வந்து ஜாதகம் பார்க்கறத ஒரு வேலை. எதிரணியில் இருக்கிறவங்க போய் கேட்குறான், நான் எப்போ சண்டை போட்டால் ஜெயிப்பேன்னு. அவங்களும் என்ன தான் சொல்கிறானுங்க, இந்த அமாவாசைக்கு ஆரம்பிச்சேன்னா ஜெயிச்சிருவேன்றானுங்க. பிரச்சனை ஆகி போயிட்டு அமாவாசையை மாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. இப்போ கதை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போனா அந்த மாதிரி உண்மையாக பேசுகிறணும். இது இன்னைக்கு அது மாதிரி நீங்கள் மனுஷனை பார்த்துக்கிறீங்க, பார்க்கல, தப்பு இல்லை. நான் அந்த ஆள் தான். என்னை கொலை பண்ணுறதுக்கு நீங்கள் ஆலோசனை கேட்டால் நான் சொல்லுவேன். என்ன என்கிட்ட கொலை பண்ணுறதுக்கு ஐயா உங்களை நான் கொலை பண்ணேன் ஆலோசனை கேட்டுட்டு சொல்லுவேன். அவ்வளோ மோசமாகற பாரியா பாவியப்பா அப்படின்னு. ஏன் என்னை கொலை பண்ணு நீ நினைக்கணும்? அதை விட என்ன பண்ணலாம் என்னை விட்டே. நான் யூடியூப்பில் அது போட்டு வச்சுக்கிறேன்ல மேலே, அறிவாளிகள் தெளிந்தவர்கள் பார்க்காதீங்கன்றது நேர்மையினால். ஏன்னா இது உணர்வோடு இருக்கணுக்கு வலிக்கும் தானே, பக்தியோடு இருக்கணும் சரிதானே, அவனை பொறுத்தவரைக்கும் அந்த மதம் அவனுக்கு சரிதானே. நம்ம எவ்வளோ விமர்சனம் பண்ணாலும் கல் மண்ணுன்னு சொன்னாலும் அவனுக்கு அது சரிதானே. அவனுக்கு புரிஞ்சு தெளிஞ்சு வர வரைக்கும் நேரம் தேவைப்படுது தானே. இந்த உலகத்தில் எல்லாரும் வாழ்றதுக்கான அதிகாரம் இருக்குது தானே. இதெல்லாம் எனக்கு புரிஞ்சிச்சுன்னா இதுக்கு காரணம் என் குரு. அவன் பேசும்போதே சொல்லும் போதே சொல்கிறான், பேயனாகி ஓதிடும் பிழை பொறுத்தலாகுமே. ஒரு மனிதன் உண்மை சொல்கிறான், ஆனால் நான் தீவிரமாக சொல்கிறேன். எப்படி சொல்ல போகிறேன்? நான் பேயை போல் சொல்ல போகிறேன். அது உனக்கு பிழையாக கூட இருக்கும். அது என்ன பண்ணு? அந்த வரியோட இன்னொரு பரிமாணம் தான் என்னோட வீடியோவில் முதல்ல வர்றது. ஒரு வரி இதில் நான் நிறைய சைக்காலஜி அது இதுன்னு புக்குங்கெல்லாம் படிப்பேன். கூடவே சிவவாக்கியம் இருக்கும். எல்லா புக்கும் தூக்கி போட வேண்டியதாக இருக்கும் எனக்கு அப்பப்போ. சம்மிட் தான் ஒரே பிரச்சனை, சைவம் அசைவம் ஒரே பிரச்சனை எனக்கு ஆரம்ப கட்டத்தில். கடவுள்லாம் தேடும்போது அவன் தான் சொன்னான், ஆட்டிரிச்சு மாட்டிரிச்சு மட்டரிச்சுலாம் ஒரு மயிருக்கும் உதவாது, தேவையில்ல தூரம் போடுன்னு. இந்த போல்ட்னஸ் இப்படி தான். நிற்கினும் நடக்கினும் கிளேசமுற்றிருக்கினும் இடைவிடாத நாதசங் இதாண்டா. மூலமாம் குலத்திலே முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்திருந்து நாலு கட்டு ஒரு இதாண்டா.
இவ்வளோதான். அப்படி ஒருத்தன் நான் பார்த்துட்டேன் படைப்பில். நேரில் இருந்தாலும் என்ன பண்ணியிருக்க மாட்டேன் நான் அவனை கூட. என்ன அப்படி பட்சம் பண்ணி சொல்லுவான், கக்கா கழுவு ஊட்ட சொல்லியிருப்பான், இல்லை சாப்பாடு செஞ்சு ஊட்ட சொல்லியிருப்பான், இல்லை சோறாக்க சொல்லியிருப்பான், இல்லை காலமுக்க சொல்லியிருப்பான். இவ்வளோ தானே ஒரு மனுஷன் செய்ய முடியும். அப்படியும் அவன் வந்து லெஸ்பியனாவோ ஓமோவோ வந்தால் என்ன பண்ணியிருக்க போகிறான், வேற என்ன கேட்டிருப்பான் என்ன? அது ஒரு பிரச்சனையும் கிடையாது எனக்கு. எனக்கு அதில் பிரச்சனையும் கூட கிடையாது. எனக்கு நான் என் குருவை கூட எப்படிலாம் இருந்துக்க முடியும் என்னால் இருந்திருந்தா பிசிக்கலாக. சாக்ரடீஸ் அரிஸ்டாட்டிலாம் அந்த மாதிரி தான் வாழ்ந்துக்கிறானுங்க. இந்த மாதிரிலாம் ஒரு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு இருந்துருக்குது. அப்படிலாம் கூட அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, வாழ்ந்துருக்குறாங்க. மனைவியை போய் கூட படு என் குருவா கூடன்னு சொன்னவங்களாம் நாயன்மார்கள் கதைகளெல்லாம் படிச்சிங்கன்னா அதெல்லாம் இருக்குது. இப்படியெல்லாம் கூட வாழ்ந்து இருக்கிறாங்க. ஸோ என் குருவை நான் உணர்வுபூர்வமாக இருக்கிறதுனால நீங்கள் யார் விமர்சித்தாலுமே என்னால் என்ன பண்ண முடியாது, அதை விட்டு. அவனை பற்றினா நீங்கள் எந்த மாதிரியான விமர்சனம் வச்சாலுமே எனக்கு என்ன ஆகாதுன்னு கேட்டிங்கன்னா வலிக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா என் புரிதல் தான் எனக்கும் குருவுக்கு இருக்கிற நெருக்கம் இருக்குது இல்லை, என்னால் என்ன பண்ண முடியாது, அது வந்து ஒரு கூட கொஞ்சம் கூட நீங்கள் குறைக்க முடியாது. இப்போ யாருன்னா கிரிட்டிசைஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னா பண்ணிக்கலாம். என் குருவை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கிரிட்டிசைஸ்லாம் பண்ணிக்கலாம். இல்லை அவனை ஒன்றும் நீங்கள் சாவடிக்க முடியாது. அவன் என்ன ஆகிட்டான் இருக்கணுவே, நோ மோர். ஒரு கால் இருந்தால் நான் பாதுகாப்பாக இருப்பேன். ஒரு காலம் அவன் இருந்தால் அவனை பாதுகாக்கணும்னா நான் என்ன பண்ணியிருப்பேன், பாதுகாத்திருப்பேன். எனக்காக நான் உங்களுக்கு சொல்ல, என்னை பாதுகாத்துட்டு நான் அந்த மாதிரி ஒரு சீடனை செடியெல்லாம் நான் சொல்ல, நீ அப்படிலாம் இருக்க வேணாம், நீ என்கிட்டயே கேட்கலாம், நீ நல்லவனா கேட்டவனா நீ என்கிட்ட. அதுக்கு தான் சத்சங்கமே வச்சுக்கிறேன். இந்த பரிமாணம்லாம் எதனால் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் என் குருவோட அனுபவிச்ச விஷயங்கள்லாம் இருக்குது இல்லை, அதை தான் நான் என்ன பண்ணி வச்சுக்கிறேன் இங்கே. நான் முகமுகமாக என் குருவை பார்த்து பேச முடியல, நீ என்ன பண்ணல வந்து என்கிட்ட பேசலாம், அவ்வளோ வாய்ப்பு என்கிட்ட. நான் உனக்கு முழு சுதந்திரம் கொடுத்து என்னோட என்ன பண்ண சொல்கிறேன், நான் பேசு, கேளு, புரிஞ்சுக்கோ. என் பதில் எப்படி தான் இருக்கும், ஆணித்தரமாக தான் இருக்கும். கடவுள் உண்டுன்னா உண்டு தான், பொய்யெல்லாம் கிடையாது. இங்கே தர்க்கத்துக்கு இடம் இல்லை. வந்து ஆனால் பேசி தீர்த்துக்கலாம், பேசி என்ன பண்ணிக்கலாம், தீர்த்துக்கலாம். சைவா சைவம் இங்கே பிரச்சனை கிடையாது. ஜாதி இல்லைன்னா இல்லை தான். உனக்கு கர்மம் ஏன்னா உன் மண்டையில் இருக்கலாம், அது யார் பிரச்சனை, அது உன் பிரச்சனை. அதனால தான் நான் சொல்கிறேன், என்ன பண்ணாதீங்க. இப்போ கூட ஆன்லைனில் பார்த்துங்கிறீங்கன்னா கட் பண்ணிட்டு போயிடுங்கன்ற நான். உனக்கு வலிக்கும் தான், ஏன் விமர்சனத்துக்கு உட்படுத்துறது உனக்கு துணிச்சல் இல்லை. என் குரு நீ என்ன பண்ணலாம் விமர்சனத்துக்கு, நீ அவனை ஆராய்ச்சி பண்ணலாம். ஆப்பக்கரை கூட வாழ்ந்தான், இட்லி சுட்டுவலா கூட வாழ்ந்தான், அவன் வந்து ஒரு மோசமான ஆள், இப்படிலாம் இவங்கெல்லாம் சொல்லுவாங்க. யாரை பற்றி? அவன் ஒரு ஆண் ஒரு பெண்ணை கூட வாழ்ந்திருப்பான். ஏன் ஆணை கூட வாழ்றதுக்கான அதிகாரமும் இருக்குது. யார் இஷ்டம் அது? அவன் இஷ்டம். அவன் கறி சாப்பிட்ருப்பான், மீன் சாப்பிட்ருப்பான், வேசி கூட போயிருப்பான், தாசி கூட போயிருப்பான், இல்லை பேசியெல்லாம் இருக்கிறானுங்க. நீங்கள் கண்ணதாசன் கடைசி பக்கம் படிச்சீங்கன்னா போய் பார்க்கலாம். நாங்கள் கும்பகோணத்துக்கு போனோம், ஒரு விபச்சாரி வீட்டில் தங்கினோம், அவளுக்கு நாங்கள் காசு கொடுக்காம ஏமாற்றிட்டு வந்துட்டோம், இதெல்லாம் பேசிக்கிறானுங்க.
கற்பா மானமா கண்ணகியா சீதையா நடுத்தருவில் விற்குதேடா ஐயோ பேசிக்கிறானுங்க. மேலேருந்து ஒருத்தன் குச்சான்ட்டு கூடையில் எடுத்துன்னு போய் விற்றாங்கன்னு இதெல்லாம் என்ன பண்ணிக்கிறாங்க, பேசுகிறாங்க. நீங்கள் அற்பமான விஷயங்களுக்கு மட்டுமே நீங்கள் அக்கறை எடுத்துக்கிறதுனால தான் இங்கே உங்கள் நோய் உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா மனநோயாளியாக மாறிட்டீங்க. அதனால் எனக்கும் குருவுக்கும் இருக்கிற நெருக்கத்தை எந்த விமர்சனத்துக்கும் நீங்கள் என்ன பண்ண முடியாது, உட்படுத்த முடியாது. சில பேருக்கு கியூரியாசிட்டி இருக்கும், என்னை பற்றி யாருன்னா சொல்லுவாங்களா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கறதே அதுவே குற்றம். என்னை கேட்டால் என்னை பற்றி யாரோ ஒருத்தர் உங்ககிட்ட சொன்னால் என்ன சொல்ல வராங்கன்னு கேட்குறீங்கல்ல, அதுவே குற்றம். ஏன்னா நீங்கள் நேராக கேட்கறதுக்கான வாய்ப்பை நான் கொடுத்து வச்சுக்கிறேன். நான் எப்படி கொடுத்து வச்சுக்கிறேன்? என்னை பற்றி என்ன பண்ணல நீங்கள்? நான் இங்கே பொய்யோ பித்தலாட்டமோ செய்யலை. ஆமாம் குடிப்பேன், ஆமாம் பார்ப்பேன், ஆமாம் வாழ்கிறேன்னே சொல்லுவேன். ஆனால் அது உனக்கு தேவையா அந்த கேள்வி? உனக்கு அசிங்கப்படுத்துறதுக்கு கேட்குறியாத, அதுதான் உங்கள் பிரச்சனை. ஸோ எனக்கும் என் குருவுக்கும் இருக்கிற உணர்வு பொறுத்தர் இது இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவனோட வெளிப்பாடு சில பேர் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் சிவவாக்கியர் மாதிரியே பேசுகிறீங்க, நீங்கள் சிவ அப்படிலாம் இல்லை, அவர் வேற நான் வேறு தான். அவர் ஆசிரமெல்லாம் கட்டல, அவர் எல்லாருக்கும் கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி சத்சங்கம் நடத்தலை, முட்டாளுங்களை கூட பேச முடியாதுன்னே கம்முனே போயிட்டாரு. இந்த மடையங்கிட்ட என்ன பண்ண வேணாம், நானே பேச வேணாம், தேடுறவன் தேடி எடுத்துக்கிட்டு வர்றதுக்காக எழுதி மட்டுமே பெஸ்ட்டு போயிடுறேன். நான் அப்படி இல்லை, தேடி எடுத்து போய் கொடுக்கவும் செய்கிறேன். ஸோ அவங்க அவர்லேருந்து நான் மாறுபட்டவன் அந்த இடத்துல. பட் உணர்வு இருக்குன்றது எனக்கும் அவருக்குமான நெருக்கத்தை யாராலையும் என்ன பண்ண முடியாது, பிரிக்கவோ கண்டுபிடிக்கவோ ஆராய்ச்சி பண்ணவோ முடியாது. தோற்று போயிடுவீங்க, கஷ்டம். அந்த மாதிரி தான் இந்த பாட்டில் சொல்லி வச்சிருப்பான், உசுர் என்னோட இருக்கையிலே நீ மண்ணோடு. நான் சொல்லுவேன், உண்மையிலேயே நீ இந்த உலகத்தில் ஒருத்தரை நேசிக்கிறேன்னா உன்னால் சாக முடியாது. அதெல்லாம் நான் பார்த்து கூட இருக்கிறேன். அந்த போர்க்லிப்பில் நான் நிறைய வாட்டி சொல்லுவேன். டிராவசரில் ஒருத்தர் ரோப்பு அருந்து ஊந்து காலில் அடிச்சிச்சு, என்ன மலை என் மலைன்றாரு. அந்தாலும் அந்த அந்த அவன் பொண்ணு மேலே அவ்வளோ பாசமாகறான், அவளை வாழ வச்சுட்டு தான் நான் சாகணுன்ற முடிவு இருக்கிறான். சாவலை, அந்த ரோப்பு அவனை ஒன்றும் பண்ணல, கால் மட்டும்தான் ஓடிச்சு நல்லா ஆயிட்டான். அம்மா நடக்கவும் செஞ்சிட்டான். அந்த love இருக்குது இல்லை, அந்த அன்பு, அந்த காதல் என்ன வேணா இருக்கலாம். அது பால் உணர்ச்சி, பால் உணர்வு சார்ந்ததாக கூட இருக்கலாம், தப்பு கிடையாது. அந்த நேர்மை புரியுதா என்ன சொல்கிறேன்? இன்னொருத்தர் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, யாரோ ஒருத்தருக்காக வாழ்கிறீங்கல்ல, அது கூட உங்களை என்ன பண்ணாது. அந்த மாதிரி நீங்கள் உணர்வோடு நீங்கள் இருக்கிறவராக இருந்தால் நீங்கள் இந்த பூமியிலேருந்து சாதாரணமாக சாக முடியாது. புரியுதா நான் சொல்ல வரேன்ட்டு? அப்போ நீங்கள் எப்படி இருக்கலாம், எதிராளி எப்படின்னா இருக்கலாம், நீங்கள் நேசிக்கணும், அவ்வளோதான். அது கல்லாக இருக்கலாம், அது மண்ணாக இருக்கலாம், அது மட்டையாக இருக்கலாம், அது மசுராக இருக்கலாம், அது பேப்பராக இருக்கலாம், காகிதமாக இருக்கலாம், வரையப்பட்ட ஒரு ஓவியமாக இருக்கலாம், கிடைக்கப்பட்ட ஒரு கல்லாக இருக்கலாம், செருப்பாக கூட இருக்கலாம். இதெல்லாம் கதைகளை சொல்லி வச்சுக்கிறோம். செருப்பை மட்டுமே எடுத்துன்னு வந்து வச்சுது, அந்த புடவை மட்டுமே அடையாளமாக சுற்றி அமைச்சது, இதெல்லாம் என்ன இருக்குதுன்னா அதோட உணர்வு என்ன பண்ணிடுது, கலந்துருது. ஸோ உணர்வோடு ஒரு மனிதன் கலந்து வாழ்ந்துட்டான் வாழ்கிறான் அப்படின்னா அவனை என்ன பண்ண முடியாது, நீங்கள் நீங்கள் மற்ற விமர்சனம்லாம் அவனை ஒன்றும் செய்ய முடியாது. நான் ஒரு உணர்வுபூர்வமான மனிதன். அது என் குருக்கிட்டேருந்து தான் நான் என்ன பண்ணிக்கிறேன், இறக்குமதி செஞ்சு வச்சுக்கிறேன். அதனால் எனக்கும் குருவுக்கும் உள்ள நெருக்கம் இவ்வளோ தான் என்னால் சொல்ல முடியும். அது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியாது. புரியுதா நான் சொல்ல வரேன்ட்டு. அதனால் என் குருவை பற்றின இல்லை இது தெளிவு வேறு தான். அதனால் நீங்களும் உணர்வோட, நீங்களும் மகிழ்ச்சியாக, நீங்களும் எப்படி இருக்கலாம். நீங்கள் என்ன நேசிங்கலாம் நான் சொல்ல, நீங்கள் காதலிங்க, தப்பு இல்லை, அதில் உணர்வாக இருங்க. நட்பு பாராட்டுங்க, அதில் எப்படி இருங்க, உணர்வாக இருங்க. உங்கள் அப்பா அம்மா கூட நீங்கள் எப்படி இருங்க, உணர்வாக இருங்க. உணர்வாக இருந்து பாருங்கள். ஏமாற்ற தகுதியாக இருந்து ஏமாற்றும், அது விலகி போனோன்னா அது என்ன பண்ணிட்டான், விலகி போயிடும். அது உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நிம்மதியாகவும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எப்படி இருங்க, உண்மையாக இருங்க. ஒரு ஆள் 2 பேரை காலிக்க முடியுமானா சத்தியமாக காலிக்க முடியும். 100 பேர் கூட காலிக்க முடியும். நீங்கள் சொம்மனா என்ன சொன்னீங்க? ஹோட்டலில் பரிமாறுற சாப்பாடு பரிமாறுற ஒருத்தர் சர்வர் எல்லாருக்கும் எப்படி தான் போடலாம் இட்லியை? எல்லாருக்கும் சந்தோஷமாக போடலாமா, போட முடியாதா? அவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் நல்லா கவனிப்பாரா என்ன? உங்கள் அன்பு ஒருத்தருக்கெல்லாம் கிடையாது, பொய் அதெல்லாம். ஒருத்தர்கிட்ட தான் அன்பாக இருக்க முடியும். அப்படியே அதெல்லாம் ஏமாத்துறதுக்கான தந்திரம். ஆனால் விலை மதிப்பெற்ற ஒரு இடத்துல உங்களால் ஒருத்தர் விற்க முடியும் அப்படின்னா, நீங்கள் உணர்வோடு வாழ்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணீங்க, ஒரு ஆள் எடுத்து போய் அந்த இடத்த உணர்வால முடியாது. அந்த மாதிரி வாழ்கிறதுக்கு பேர் தான் கற்பு. புரியுதா? பிசிக்கல் அட்டாச்மெண்ட் கிடையாது இது. ஒருத்தர் கற்பு கரசன் அப்படின்னா எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொம்பளையோ அல்லது ஆம்பளையோ ஒரு நண்பனையோ கூட கற்பை நட்பை கூட நான் என்னவாக்க முடியும், கற்பாக்க. ஒரு இடம் ஒன்று உனக்கு கொடுத்து வச்சுட்டேன்னா அந்த இடத்த நீங்கள் என்ன செய்ய முடியாது, வேறு யாருக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம் முடியாது. அது அவனுக்கான இடம் வேணும். நீங்கள் உணர்வோடு இருந்தால், நீங்கள் ஒரு உணர்வுள்ள ஒரு மனிதனை சந்திச்சுட்டா, நண்பராக இருக்கலாம், தோழனாக இருக்கலாம், தோழியாக இருக்கலாம், எனக்கு தெரியாது, அது உங்களுக்கு புரிஞ்சிச்சேன்னா நீங்கள் அப்படிலாம் வாழவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பார்க்குற, நிறைய பேர் வாழவே இல்லை, எதையுமே நேசிக்கூட தெரியுது இல்லை, அன்பாக இருக்கிறது இல்லை, அது மேலேயுமே யார் மேலேயும் அக்கறையாக கூட இல்லை. ஈவன் தோ அவன் மேலேயே கூட அவனுக்கு அக்கறை இல்லை. இதுதான் எனக்கு ரொம்ப பிரச்சனை. அவன் கேட்கறதே இல்லை, நான் வந்துட்டேனடா வாழ்ந்துனுங்கிறேன். எவன் அவனோ சொன்ன புக்கெல்லாம் எடுத்து வச்சு மண்டையில் வச்சுக்கிறானே தவிர அவனுக்குன்னு என்ன ஆகுதான்னு கேட்டால் அதுதான் தெரிஞ்ச மாதிரி பேசி நிற்பான். நான் சார் எல்லா உபதேசம் கொடுக்கும்போதும் கேட்பேன், உனக்கு தெரியுமா தெரியுமான்னு. தெரியாமையே என்ன செஞ்சுங்கிறான்னா எவன் அவனையும் மண்டையில் வச்சு என்ன வந்துங்கிறான். நான் என் குருவை மண்டையில் வச்சுங்கிற ஆள் இல்லை. சும்மா படிச்சுட்டு தகவல் அறிவு பெற்றவன் கிடையாது. குருக்கிட்ட நான் என்ன பண்ணலன்னா தகவல் அறிவு பெற்றவன் கிடையாது. கறி சாப்பிடலாம் சாப்பிடுறது தகவல் கிடையாது. உன் விருப்பத்தில் நீ இருக்கலான்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும் இந்த உலகத்தில்.
அப்போது இந்த இவனுக்கு விருப்பத்தில் இருக்கணும் கூப்பிட்டு உட்கார வச்சுன்னு நீ அவனுக்கு இப்போ கற்றுக்கலைனாக்கா வெறுப்பாகக்கூடாது இல்லை. நான் அவருக்கு அந்த மாதிரி பிரச்சனை, எனக்கு அப்படி இல்லை. நான் எழுந்து போயிடுறேன்னுவேன், இப்படியே சொல்லுவேன். இப்படியே போனால் ஒரு வாரத்தில் நீங்கள் குஷ்டிங்க வந்து ஒருத்தர் கேட்டுருந்தாரு, எழுந்து போ. புரியுதா என்ன சொல்ல வரேன்ட்டு? வானாண்ணா வானாதான், நீ நிறைவாக இரு, என்னையும் நிறைவாக வச்சுக்கிறது என் வேலை. என்னை என் guru அப்படி தான் ஆக்கினான். அதனால் எங்கள் நெருக்கம் எப்படி தான் இருக்கான், எங்களுக்குள்ளே இசை இந்த பொருத்தம் இருக்குது இல்லை, அதெல்லாம் எனக்கு சொல்ல முடியாது. அதெல்லாம் பண்ண முடியாது, சொல்ல முடியாது. இங்கே என்னென்னா பால் உணர்ச்சியில் பெண்கள் போட்டி போடுவாளுங்க. பெரும்பகுதி ஆண்கள் பால் உணர்ச்சியில் இன்னொரு ஆணை பார்க்குறான், இப்போ ஒரு பொண்ணு இன்னொரு ஆணை பார்க்குறான்னா ஒரு ஆணை அப்படியே விலகிடுவான். பால் உணர்ச்சி சார்ந்த விஷயத்தில் சொல்கிறேன், விலகிடுவான், அந்த பக்கம் போகக்கூட மாட்டான். ஆனால் பெண் பார்த்தீங்கன்னா போட்டி போட்டுனே இருப்பாள், சண்டை போட்டுனே இருப்பாள், போராடினே இருப்பாள், ஆனால் ஒத்துக்கவும் செய்வாள். ரெண்டுமா இருக்கும். அந்த இடத்துல இருந்தால் வள்ளுவர் பேதமைன்னு சொல்கிறாரு. அந்த அது உனக்கு வானானா விட்டுடணும், வேணும் ஆனால் வானா. அப்படி இன்னொருத்தரை கட்டுப்படுத்துறதுல அப்படின்ற ஒரு இடம் இருக்கும்ல, அப்படி என் guru என்னை கட்டுப்படுத்தலை, நான் யாரையும் கட்டுப்படுத்தாத ஒரு இடத்துக்கு போனதுக்கு காரணம் என் guru தான். ஸோ உணர்வு நெருக்கம் எங்களுக்கும் அவருக்கும் என்ன பண்ண முடியாது. நீங்கள் மூணாவது இருக்காங்க, இடமே கிடையாது, விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது. நீங்கள் விமர்சிக்கலாம். என் guru பற்றி என்ன சொன்னால் நான் கேட்டுப்பேன், அவ்வளோதான். எனக்கு என்ன ஆகும்னா கோவம்லாம் வராது. ஏன்? ஒரு முட்டாளுக்கு என்ன தெரியும்? ஒரு முட்டாளுக்கு தெரியாது. ஏன்? நான் என் guru அவ்வளோ நெருக்கமாகவும் இருந்து அவ்வளோ புரிஞ்சு வச்சுக்கினேன். பிறகு உங்களால் பண்ண முடியாது. மாதிரி என் மனைவியை நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அவளை பற்றின எந்த தகவல் சொன்னாலும் எனக்கு கோபம் வரக்கூடாது, வராது. அவன் இன்னொருத்தனை கூட ஆட்டோவில் போனான், இன்னொருத்தர் கூட பைக்கில் போனான், அவளை நான் வேறு எங்கேயோ பார்த்தேன்னா அது ஒரு இன்ஃபர்மேஷன். ஒரு பொம்பளைன்னா 4 பேரோட போவேன், நீ ஏன் போகலன்னு தான் கேட்பேன் நான். நீ பார்த்துல என் பொண்டாட்டிய யாரா கூட போனா தானே, நீ என்ன பண்ணியிருந்துருக்கண்ணா, உனக்கும் பிடிச்சிருந்தா என்ன பண்ணியிருக்கணும், நீ போன என்கிட்ட வந்து சொல்கிற அப்படி தான் கேட்பேன் நான். அப்படிலாம் இருக்கிறீங்களா அண்ணா? அவ்வளோ தூரம் நேசிக்கிறீங்களா அண்ணா? அப்படி தீங்க அது ஒரு இன்ஃபர்மேஷனாக கேட்டிங்களா அண்ணா? கேட்கவே மாட்டீங்க. ஏன்? நீங்கள் முன்முடிவுகள் ஏற்றி வச்சுன்னு தான் பண்ணுகிறீங்க, வாழ்ந்துன்னுக்கிறீங்க. நீங்கள் இன்னும் உண்மையிலேயே உங்களுக்கு என்ன தெரியல. உணர்வோட நெருக்கமாக இருந்தா அவளை பற்றி நான் இன்னொரு சைடு உங்களுக்கு தேவையில்லை. எப்போ உணர்த்து அவளை பற்றி பார்த்தீங்க? அதனால் என் குருவோடு இருக்கிற நெருக்கம் ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற நெருக்கத்தை விட மேலானது. கணவன் மனைவிக்கோ அல்லது தோழர்களுக்கோ உன்னோட உனக்கு இருக்கிற நெருக்கம் மாதிரி நான் என்னோட என் குருவோட நான் இருக்கிற நெருக்கமாக இருக்குது. ஒரு மனிதன் தனக்கு தானே நெருக்கமாக இருக்க தெரியாது. நிறைய பேருக்கு முரண்பாடு கூட இருக்கும். நீங்களே உங்களை என்ன பண்ணிப்பீங்க, அசிங்கப்படுத்திப்பீங்க. அதனால் குருவோட நெருக்கம் சொல்லி மாளாது, சொல்லி மாளாது. நீங்களும் கூட எப்படி இருக்கலாம், குரு கூட தான் இல்லை, நீங்கள் உன் மனைவியோட, உன் குடும்பத்தோட, உங்கள் அண்ணன் கூட, தம்பியை கூட எல்லாம் நீ எப்படி இருக்கலாம். உண்மையிலேயே நீ நெருக்கமாக இருக்குன்னா என் வீடியோவை பார்க்கக்கூடாது, அதான் உண்மை. நான் தான் சொல்லிட்டேன்ல, மதம் தேவையில்லைன்னு மேலே போட்ட உடனே உனக்கு மதம் பற்று இருக்குதுன்னா என்ன பண்ணிக்கூடாது, அதை பார்த்துட்டு எதற்கெல்லாம் செய்கிறேன்னா பாவம். நீ இந்த உலகத்தில் எனக்கு பிடிக்காது இருக்கக்கூடாதுன்னு ஒன்று இல்லவே இல்லை. எனக்கு பிடிக்காத ஒன்று இந்த உலகத்தில் இருக்கலாமா இருக்கக்கூடாதா? எனக்கு பிடிக்காத ஒன்று இந்த உலகத்தில் இருக்கலாமா இருக்கக்கூடாதா? இருக்கலாம். நான் சாப்பிட்டதே எனக்கு பிடிக்காம போயிடுச்சு, அதனால தான் என்ன பண்ணிட்டேன் நான் கீழே அதுக்குன்னு ஒரு ஓட்டம் போட்டேன். டெய்லி டெய்லி பிடிக்காத ஒன்று தள்ளிந்தாங்கிறேன். நான் நெய் சாப்பிட்டேன், முந்திரி சாப்பிட்டேன், அதை சாப்பிட்டேன், இதை சாப்பிட்டேன், எதுவுமே ஃப்ரிட்ஜில் வச்சே நம்ம கக்காவை. அப்போ உங்ககிட்ட இருந்தே ஒன்றுன்னா நந்துந்தாங்க, இது பிடிக்காத ஒன்று டெய்லி டெய்லி வருது. நீ பேலும் போதெல்லாம் அறிவோட இருக்கணும். பிடிக்காத இந்த உலகத்தில் இருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது, இருக்கணும். என்ன இருக்கணும் இந்த உலகத்தில்? எனக்கு பிடிக்காதது இந்த உலகத்தில் இருக்கும், இருக்கணும். இல்லைன்னா நான் என்ன பண்ணல, வாழலை. புரியுதா என்ன சொல்ல வரேன்ட்டு? அதனால அதெல்லாம் புரிஞ்சிச்சுன்னா எதிரி இல்லை உங்களுக்கு, சண்டை போடுறதுக்கு யாரும் இல்லை, யாரை கூட முரண்படவே மாட்டீங்க. ஏன் ஏன் எனக்கு பிடிக்கல அவ்வளோதான். ஆனால் அது என்ன பண்ணலாம், இங்கே இருக்கலாம். அப்போ போராட வேண்டிய அவசியம் ரொம்ப கம்மி. எது பிடிக்குதோ அதை செய்ய பாருங்கள். எது பிடிக்கலையோ அது இருக்கிறதுக்கும் இருக்கும். விட்டு விலக இட்டாதாயின்னு வெட்டன மரம் தான் சொல்லிடுறாங்களோ, என்ன பண்ண சொல்லாது போய் அதை கூட போய் எதிர்ச்சின்னு நேரம் விரயம். பழி வாங்காத, மற்றவங்களை யோசிக்காத. அடுத்தவன் விமர்சிச்சான்னா அவனுக்கு அவ்வளோதான் அறிவு. அப்படி தான் என்ன பண்ணுவான் அவன் பார்ப்பான், அவனுக்கு அதுதான் தெரியும். அவன் சொல்லுங்கிறான் சாமியார்னா குடிக்க மாட்டார், அது தப்பு. மறைமுகமாக குச்சிருந்தா பரவாயில்லையா அவனுக்கு? எப்போனா கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்ணுவீங்க? அசிங்கமாக போயிடும். என்ன இருக்கும் வேற. நீங்களும் கூட எப்படி இருக்கலாம், யாரை கூட, எல்லார் கூடவும் நீங்கள் உணர்வோடு வாழலாம். நான் அப்படி தான் எல்லாரையும் பார்ப்பேன். எல்லாம் நல்லா இருந்துட மாட்டாங்களா, அந்த தைரியத்தில் தான் கேள்வி கேட்க சொல்கிறேன். ஏன்னா நான் உனக்கு உதவு தானே பார்க்குறேன். அதனால் எனக்கு என்ன இல்லை, பிரச்சனை இல்லை. நான் உனக்கு எந்த கேடும் செய்ய நினைக்கவே இல்லை. ஆனால் என் வீடியோ பார்த்து நீயாவே கேடு கெட்டு போயிட்டு இவன் அசிங்கமாக பேசுனேன்னா நான் என்ன பண்ண முடியும்? இவ்வளோ அசிங்கமாக ஒரு மனுஷன் பேசுவானான்னு வர சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். இவ்வளோ அசிங்கமாக உன்னால் கேட்க முடியுமா, பார்க்க முடியுமா அப்படின்னு ஒரு விஷயத்த. அல்ல, நான் கடவுள் கூட எப்படி இருக்கிறேன் அப்படின்னா என் குருவால் தான் நான் கடவுளை கூட நெருக்கமானேன். ஸோ எனக்கும் எனக்குமான நெருக்கம் போன்றது எனக்கும் குருவுக்குமான நெருக்கம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.